ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தீங்க?
பஸ் கிடைக்கல.
அப்படியா? வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க. என்ன சுற்றி சுற்றி பார்க்குறீங்க?
வீட்ல யாருமே இல்லையா?
வீட்டில் யாரும் இல்லை. என் ஒய்ஃபு கோயிலுக்கு போயிருக்காங்க. நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன்.
அப்படியா? சரி சரி.
ஆமாம், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கேன். நீங்க?
நான் கம்பெனியில் மேனேஜராக இருக்கேன். என் ஒய்ஃபு நர்ஸாக இருக்காங்க.
ஆ.
எனக்கு இன்னைக்கு லீவு,
ஓ,
அதனால் நான் வீட்டில் இருக்கேன்.
அக்காவோட நீங்க கோவிலுக்கு போகலையா?
நான் வாரந்தான் சொன்னேன்.
ஆ.
பூஜை இருக்கு, லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பூஜை நீங்கள் பார்த்துக்குன்ட்டாங்க. நான் இங்கே இருந்துட்டேன்.
ஓ, சரி விடுங்க. அதான் எப்பவும் பூஜை நடக்குதுல்ல.
ஆமாம், உங்களை பற்றி சொல்லவே இல்லை.
என் வாழ்க்கையே காஞ்சு போன மாதிரி கஷ்டமா இருக்கு.
ரொம்ப காஞ்சி போயிருக்க போல.
என்னது?
இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குமோன்னு சொல்ல வந்தேன்.
பூச்செடியில பூ பூத்து பனி விழுந்து மலர்ந்தது போல நான் மலர்ந்து நின்னப்ப சேத்து மாட்டுக்கும் காட்டு மாட்டுக்கும் பிறந்த மாதிரி ஒருத்தனை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. டாரஸ் லாரில டயர் வெடிச்ச மாதிரி என் வாழ்க்கை வெடிச்சு போச்சு.
பெரிய டாரஸ் லாரியா இருக்கும் போல.
ஆமாங்க, அவர் லாரி டிரைவர் தான். அவர் தினமும் லாரிய ஓட்ட போயிருவாரு. அதுல என்ன மறந்துருவாரு. அந்த வண்டிய ஒழுங்கா ஓட்டுனாரு, இந்த வண்டிய ஒழுங்கா ஓட்டல. அந்த வண்டிய சர்வீஸ் பண்ணாரு, இந்த வண்டிய வாட்டர் சர்வீஸ் கூட பண்ணல. ஆனா ஒரே ஒரு நாள் அது என் வாழ்க்கையில நடந்துச்சு. ஆனா அது பெரிய ஆபத்தா முடிஞ்சிருச்சு. வண்டியும் சரியா ஓட்டல, வாழ்க்கையும் சரியா ஓட்டல. அதனால அவரை விட்டுட்டு ஓடி வந்துட்டேன். இப்படி தனிமரமா இருக்கேன்.
கவலைப்படாதீங்க, தனிமரமா இருந்தா அது பட்டு போயிடும். தண்ணியை பாய்ச்சினாத்தான் அது பூத்து குலுங்கும். நீங்க இனிமே பூத்து குலுங்கணும். இப்படி புலம்பி தவிக்க கூடாது. வீடு சுத்தி காட்டவா? இதுதான் ஹாலு.
அடேங்கப்பா, ரொம்ப பெருசா இருக்கு.
எனக்கு எப்பவுமே பெருசா இருந்தா தான் பிடிக்கும். அங்க பாரு, அதுதான் kitchen.
Ah, nice.
Thank you. இது வந்து பூஜை ரூம். நல்லா இருக்கா?
ஆ, ரொம்ப அழகா இருக்குது.
ஓகே. அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா பெட்ரூம். அதுதான் என்னோட அந்தப்புறம்.
வாங்க பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம். பாருங்க, இதுதான் பெட்ரூமு. ஆரம்பிக்கலாமா?
என்ன ஆரம்பிக்கலாம்?
என்ன நீங்க இவ்வளோ தூரம் வந்துட்டு அப்போ ஆரம்பிக்கலாமான்னு கேட்டா என்னன்னு தெரியாத மாதிரியா கேட்குறீங்க?
என்னன்னு எனக்கு தெரியல.
என்ன நீங்க இப்போதான் போன்ல பேசினீங்கல்ல?
நான் என்ன பேசினேன்? நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல.
நீங்க தானே பேசினீங்க, மறந்துட்டீங்களா? வாங்க வாங்க, பேசினதே மறந்துட்டீங்களே.
சார் விடுங்க, நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. சார் நான் சொல்றதை கேளுங்க, கையெடுங்க. ஒரு முக்கியமான விஷயம், நான் சொல்றதை கேளுங்க.
முடியாது, வந்துட்டீங்க, இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க.
சார் ஒரு முக்கியமான விஷயம், நான் சொல்றதை கேளுங்க.
எனக்கு இதுதான் முக்கியம்.
கையை விடுங்க, விடுங்க சார்.
மற்றது எதா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம்.
சார் சொல்றதை கேளுங்க, சார் சொல்றதை கேளுங்க சார். நான் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது.
No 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 no.
ஐயோ.
சரி சரி, அழுகாத. இதெல்லாம் தொழில சகஜம்.
தொழிலா? நான் என்ன தொழில் பண்றேன்னு உனக்கு தெரியுமா?
இந்த புரோக்கர் அனுப்பின சண்முக ஆளு தானே? உன் பேர் உஷா தானே?
மூதேவி. புரோக்கரா? என் பேர் உஷா இல்ல, நிஷா. நான் ஒரு பேஷண்ட்டு.
ஆ, பேசண்டா? அச்சோ, இங்க எதுக்குமா வந்த?
உங்க ஒய்ஃப் ஒரு நர்ஸு தானே, அதான் ஒரு ஆலோசனை கேட்கலான்னு வந்தேன்.
ஓ, ஆலோசனையா? சரி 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 சரி. என் பொண்டாட்டி அப்புறமேல் வந்துருவா. உன் காய்ச்சலுக்கு ஊசியை போட்டுட்டு போ, எல்லாம் சரியா போயிடும்.
காய்ச்சலா? எனக்கு காய்ச்சல் நான் உன்கிட்ட சொன்னனா?
நீ பேஷண்ட் தானே, உனக்கு காய்ச்சல் தானே, ஊசியை போட்டால் சரியா போயிடுமா?
யோ, எனக்கு காய்ச்சல்லாம் கிடையாது.
அப்புறம்
எய்ட்ஸுயா.
எய்ட்ஸா? ஐயோ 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 ஐயோ, போச்சே போச்சே போச்சே. என்னடி சொல்ற?
ஆமையா, என் புருஷன் லாரி டிரைவரு. பல இதுல ஏறி ஏறி இறங்கி எய்ட்ஸை இழுத்துட்டு வந்துட்டான். என் கூட இருந்ததால எனக்கும் எய்ட்ஸ் வந்துருச்சு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் கேட்க தான் உங்க பொண்டாட்டிய பார்க்க வந்தேன்.
அடி பாவி, இத முன்னாடியே சொல்லக்கூடாதா?
மூதேவி, என்னை எங்கடா சொல்ல விட்ட? அதுக்குள்ள என்ன தூக்கிட்டு போய் செதற வச்சுட்ட.
ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே. அப்ப உனக்கு வந்தா எனக்கு வருமா?
அதான் வந்துருச்சே.
அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் எய்ட்ஸ் நோயாளியா?
ஆமாடா, நம்ம ரெண்டு பேருக்கும் எய்ட்ஸ் வந்துருச்சு. இனி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுவோமா?
அடிச்சே போடி. என் வாழ்க்கைய நாசமாக்கிட்டு இப்ப சேர்ந்து வாழ்வோமா பிரிஞ்சு வாழ்வோமான்னு பேசுற. இந்த நோய் வந்ததுக்கு அப்புறம் இனிமே சேர்ந்தா என்ன சேரலா என்ன? என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ போடி.
ஏ போயா.